நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
கன்னியாகுமரி மாவட்டம் திங்கள் நகர் தேர்வு நிலை பேரூராட்சியில் மார்ஷல் நேசமணி பூங்கா மேம்பாட்டு பணிகள் இறுதிக்கட்டம் வரும் டிசம்பர் 15ஆம் தேதி புதுப்பொலிவுடன் திறக்கப்படுவதாக பேரூராட்சி தலைவர் பேட்டி. கன்னியாகுமரி மாவட்டம் திங்கள் நகர் தேர்வு நிலை பேரூராட்சிக்கு உட்பட்ட திங்கள் நகர் மையப்பகுதியில் பேருந்து நிறுத்தம் மற்றும் சந்தை இடையே நடைபெற்று வரும் மார்ஷல் நேசமணி பூங்கா அம்ருத் 2.0 திட்டத்தின் கீழ் புதுமையாக மேம்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த பணிகளுக்காக ஒன்றிய அரசு ரூபாய் 7 லட்சமும், மாநில அரசு ரூபாய் 10 லட்சமும், பேரூராட்சி ரூபாய் 16 லட்சமும் வழங்கி மொத்தம் ரூபாய் 33 லட்சம் ஒதுக்கப்பட்டது. கேரளா வடிவமைப்பில் நுழைவு வாயில் அமைக்கப்பட்டு அலங்கார இரும்பு காம்பவுண்ட் வேலி புதிதாக செய்யப்பட்டிருக்கிறது. பூங்கா முழுவதும் நடைபாதையில் வண்ண அலங்கார கற்கள் போடப்பட்டுள்ளது. 10 கல் பெஞ்சுகள் மற்றும் குழந்தைகள் விளையாடும் வகையில் சறுக்கு, ஊஞ்சல், சீசா உள்ளிட்ட விளையாட்டு வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் புற்கள், செடிகள், மரங்கள் நடுதல், நீரூற்று மற்றும் கண்கவர் ஓவியங்கள் போன்ற கூடுதல் அழகு பணிகளுக்காக தனியார் பங்களிப்பாக ரூபாய் 15 லட்சம் பெறப்பட்டு பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றன. தொடர்ச்சியான மழையால் பணிகள் தாமதமான நிலையில் தற்போது இறுதிக்கட்டத்தில் பணிகள் நடைபெற்று வருகின்றன. தற்போது மக்கள் அமர்ந்து ஓய்வெடுக்கவும் சிறுவர்கள் விளையாடவும் எந்த தடையும் இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மெருகூட்டப்பட்ட பூங்கா வரும் 15ஆம் தேதி பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு புதுப்பொலிவுடன் திறக்கப்பட உள்ளதாக பேரூராட்சி தலைவர் சுமன் தெரிவித்தார். News 21 செய்திகளுக்காக கன்னியாகுமரி மாவட்ட செய்தியாளர் சகாயராஜன்.
அம்ருத் திட்டத்திலே 2.0 திட்டத்திலே மார்ஷல் நேசமணி பூங்கா புனரமைப்பு பணி நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது 33 லட்சத்திலே பணி நடந்து கொண்டிருக்கிறது. அதன் பணி முடிவுற்ற நிலையில் இப்பொழுது தனியார் பங்களிப்போடு பார்க்கை மெருகேற்றும் விதமாக ஓவியங்கள், கார்டன், பூச்செடிகள் மற்றும் விளையாட்டு உபகரணங்கள் பணிகள் இப்பொழுது தனியார் பங்களிப்போடு நடந்து கொண்டிருக்கின்றது. அதை மீண்டும் அதை மெருகேற்றும் வகையில் பிள்ளைகளுக்கு விளையாடுவதற்கான விளையாட்டு சாதனங்கள் மற்றும் ஓவியங்கள் மற்றும் இந்த பார்க்கில் அமைந்திருக்கும் டேங்கு அதை வர்ணம் பூசும் பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது மழையின் காரணமாக அது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. மழை தீர்ந்தவுடன் இந்த பணிகள் தொடங்கும். சீக்கிரமாக டிசம்பர் 10 டு 15ஆம் தேதிக்குள் மார்ஷல் நேசமணி பூங்கா திறக்கப்படும், மக்கள் பயன்பாட்டுக்காக திறக்கப்படும். இப்பொழுதும் மக்கள் வந்து சென்று விளையாடி கொண்டு தான் போய் கொண்டிருக்கிறார்கள்.
ஆர். சுமன், தலைவர், திங்கள் நகர் தேர்நிலை பேரூராட்சி.